தமிழகத்தில் முதல் முறையாக நாட்டு இன காளை மாடுகளுக்கான அழகு போட்டி. 27 நாட்டு இன காளை மாடுகள் பங்கேற்பு. பாரம்பரிய வீர விளையாட்டுகளில் ஒன்றாக ஏறு தழுவுதல் என்று அழைக்கப்படும் ஜல்லிக்கட்டு உள்ளது. இது தமிழர்களின் வீரத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் அடையாளமாக மட்டுமல்லாமல் இன்றைய நிலையில் பாரம்பரிய நாட்டு மாட்டு இனங்களை பாதுகாக்க உதவுவதாகவும் உள்ளது. இதனால் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதன் அருகாமையில் உள்ள மாவட்டங்களில் இளைஞர்கள் நாட்டின கலைகள் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மேலும் அழிந்து வரும் நாட்டின காளைகளை இளைஞர்களை வளர்ப்பதற்கு ஊக்கப்படுத்தும் வகையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வைரவபுரம் செல்வ விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நாட்டு இன காளை மாடுகளுக்கான அழகு போட்டி நடைபெற்றது. இந்த அழகு போட்டியில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 27 நாட்டு இன காளை மாடுகள் பங்கேற்றன. நாட்டுக்குட்டை, காங்கேயம், புலிக்குளம், தேனி மலைமாடு, புதுக்கோட்டை சிகப்பு, மட்டி போன்ற நாட்டின மாடுகள் கலந்து கொண்டன. கழுத்து, திமில், கொம்பு, தொடை, கால், சிலிர்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் போட்டிகள் நடைபெற்றது. காளைகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற முதல் 3 காளைகளுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இந்த போட்டியினை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் ஏற்பாடுகள் செய்திருந்தனர்.